வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா கடுமையாக சரிஞ்சிருக்க வெள்ள வெள்ளியோட விலையானது மிக கடுமையான சரிவில் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி எண்பத்தி மூணாக காணப்பட்டது. ஒரே நாளில் ஒரு கிராமுக்கே மூன்று ரூபாயும் ஒரு கிலோவுக்கு மூன்றாயிரம் அப்படிங்கிற மிகப்பெரிய விலை சரிவோட காணப்படுது. இதன் காரணமாக ஒரு கிராம் நம்மளுக்கு நூற்றி எண்பதாம், பத்து கிராமோட விலை ஆயிரத்தி எட்நூறாம், ஒரு கிலோ வெள்ளியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையானது என்ன இருக்குன்னா ஒரு கிராமுக்கு அறுபத்தி ஆறு ரூபாய், சவரனுக்கு ஐநூத்தி இருபத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இந்த சரிவின் காரணமாக இருபத்தி நாலு கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம், கால் பவுன் இருபத்தி ஐந்தாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டாம், சவரன் விலை ஒரு லட்சத்து மூன்றாயிரத்து முன்னூத்தி இருபத்தி எட்டு அப்படிங்கிற கடுமையான சரிவில் காணப்படுது. இதே வேளை மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போட்டுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு அறுபது ரூபாய், சவரனுக்கு நானூத்தி எண்பது ரூபாய் அப்படிங்கிற கடுமையான சரிவில் காணப்படுது. இந்த கடுமையான வீழ்ச்சியானது ஒரு கிராம் தங்கத்தோட விலையை பதினோராயிரத்தி எட்நூத்தி நாற்பதாம், கால் பவுனோட விலையை இருபத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி எண்பதாம் மாத்திருக்கு. இதேவேளை சவரனோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபாயா காணப்படுது. இந்த வாரத்தை பொறுத்தவரை தங்கத்தோட விலை அதனுடைய ஏற்றங்கள் இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதனுடையான சரிவுகளும் இருக்கு. வாரத்தோட முடிவு வந்துருச்சு. வாரத்தோட முடிவுலையும் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை சரிவிலேயே முடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்கு. எந்த அளவுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு கிராமோட விலை அதிகபட்சமாக தொண்ணூத்தி ஐந்தாயிரத்துல இருந்து குறைந்தபட்சமாக தொண்ணூத்தி ஓராயிரம் தொண்ணூத்தி ரெண்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.